ஜப்பான்காரன். அவன் தான் மசானா பூ. ஒன்றும் இல்லை, திரும்ப திரும்ப விளையுது, அடுத்தடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறான். உலகத்துக்கு சொல்லிட்டு போயிட்டான். ஜப்பான்லேயே மிக அதிகமாக விளைச்சல் அவ்வளோதான். அப்போ அவன் என்ன சொன்னான்னா, என்ன செய்யணும்னு பத்திரிக்கைக்காரங்க கேட்டாங்க. இல்லை என்ன செய்யணுங்கிறது முக்கியம் இல்லை, இந்த Agriculture Officer சொல்கிற ஒன்றையும் செய்யாத அப்படின்னு. இந்தியாவில் இருக்கிற Agriculture Officer இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா எதா இருந்தாலும் நம்ம அடுத்த நடத்தானே காப்பி அடிக்கிறோம். ஜப்பான் விஞ்ஞானி தான் அவன் சொன்னான். ஏன் அப்படின்னு பத்திரிக்கைக்காரன் கேட்டான். எங்கள் அப்பா காலத்து அந்த உயர்ந்த நெல் உதவாதுன்னு சொன்னவர் ஒரு குள்ளமான நெல்லை கொடுத்தாரு. அது வளரலையேன்னு கேட்டோம். அப்போ தான் சொன்னார், உன் குப்பைக்கு இது வளராது, யூரியா போடணும். ரெண்டு வருஷம் விளைஞ்சது, மூணாவது வருஷம் விளையல. அப்போ சொன்னார், அந்த யூரியா மட்டும் போட்டாக்கானது சூப்பர் பாஸ்பேட் போடணும். அது ரெண்டையும் போட்ட பிறகும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் விளைய மாட்டேங்குது. இல்லை யூனிவர்சிட்டியில் சொல்லிட்டாங்க பொட்டாசும் போடணுமா என்பிகே போடணுமா அப்படின்னு. மூணையும் போட்டால் பூச்சியெல்லாம் வந்து மேய்ஞ்சுது. என்னையா கண்டதெல்லாம் போட சொன்னால் பூச்சியெல்லாம் வந்து பயிரை திங்குதேனோ. அப்போ தான் அவர் சொன்னார், கவலைப்படாத, இந்த மருந்தை கொண்டு போய் அடி அப்படின்னு சொன்னார். அப்போ மருந்து அடித்தா பூச்சியெல்லாம் செத்து போயிடுவோமே அப்படின்னு சொன்னோம். ஆமாம், செத்தான் போயிடும். அப்புறம் எப்படி மகரந்த சேர்க்கை எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டோம். அது ஒன்றும் இல்லை, இந்த ஆண் பூவை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ஒடிச்சிட்டு ஒவ்வொரு பெண் பூலியாக போய் தடவிட்டு வா அப்படின்னு சொன்னோம். இது பேர் ஹேண்ட் பாலினேஷன் பேர். பெரிய ஆராய்ச்சிகள் உலகம் முழுவதும் போயிட்டு இருக்குது. அது எல்லாத்தையும் போயிருக்கு, அது போயிருக்கு. அப்போது அவன் சொன்னான், விவசாயிகளுடைய நேரத்தை திருடியவன் யாருன்னு சொன்னால் இந்த விஞ்ஞானி தான். அதனால் அவனை விட்டு தள்ளு, அந்த விதியை மட்டும் பிடிச்சிக்கோ. நீ செய்யறது வித்தியாசமாக இருக்கலாம், ஊருக்கு ஊர் வித்தியாசமாக இருக்கலாம் நடைமுறைகள், ஆனால் தத்துவம் ஒன்று தான். இயற்கையை அழித்ததை திருப்பி அளிப்போம், லா ஆஃப் ரிட்டர்ன்.